ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நம்மில் பலரும் காலை மாலையில் நம் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி இறைவனை வழிபடுவது உண்டு. அப்படி பூஜை செய்து முடிந்து பூஜை அறையை மூடும்போது தீபத்தை அணைத்து விடுகின்றோம். மீண்டும் மறுநாள் நாம் பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபடுகின்றோம். சிலர் தொடர்ந்து எரிகின்ற அணையா தீபம் ஏற்றி வழிபடலாமா? காலை மாலை தீபமேற்றி இறைவனை வழிபடும் போது நமக்கு பல அருளை கடவுள் கொடுக்கின்றார். நாம் ஏன் அணையா தீபம் ஏற்றி வழிபடக்கூடாது என சிலர் எண்ணுவது உண்டு. அதே நேரம் நமக்கு தோன்றும் அணையா தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்லதுதானே என நமக்கு தோன்றவும் செய்யும். ஆனால் சாஸ்திரப்படி அணையா விளக்கை ஏற்ற வேண்டாம் என சொல்கின்றது. நாம் காலையில் பூஜை செய்யும் போது தீபம் ஏற்றி அதை அணைத்துவிட்டு மீண்டும் மாலையில் தீபமேற்றி வழிபடுகின்றோம். அதனால் நிரந்தர தீபம் ஏதும் நிரந்தர ஒளி என்பதற்கு இடமில்லாமல் போகின்றது. ஒரு கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் கதவை திறப்பதற்கு ஒரு மந்திரம், கருவறையில் உள்ள தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு மந்திரம், நிர்மால்யத்தை விளக்குவதற்கு ஒரு மந்திரம், சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு ஒரு மந்திரம் என பின்பற்றப்பட்டு வருகின்றன. அணையா தீபம் எப்போதும் ஒளி வீசக்கூடிய தீபமாக இருந்தால் நல்லதுதானே என அங்கு கூறப்படுவதில்லை. ஏனெனில் நாம் அணையா விளக்கு ஏற்றி வழிபடத் தொடங்கினால் எதிர்பாராத விதத்தில் அந்த விளக்கு அணையும் பட்சத்தில் நம் மனதில் பெரிய நெருடலை கொடுக்கும். அபசகுனமாக ஏதோ தவறாக நடக்கப் போகிறது என்ற எண்ணம் தோன்றும். அது மட்டுமல்லாமல் அந்த அணையா தீபத்தால் ஏதேனும் ஒரு பூஜை பொருள் பற்றி கொண்டு எரிந்து பாதிப்பை தந்தால் அது அபசகுனமாகும். அதனால் நாம் ஒரு ஆசையை நிறைவேற்ற துணிவதற்கும் அது குறித்து நன்றாக ஆராய்ந்து செயல்பட வேண்டும். நாம் சாஸ்திரத்தை கடைபிடித்து வாழ்ந்தால் நமக்கு எந்த ஆபத்தும் நெருங்காது. அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் பூஜை அறையில் இருக்கும் விளக்கை சுத்தம் செய்து நாளில் பழைய திரியை எடுத்துவிட்டு புதிய திரியை போட்டு தீபத்தை ஏற்றுவது நல்லது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.